வணக்கம். எஸ்ஆர் செவன் டிவி செய்திகள். விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் இன்று மயிலாடுதுறை நீதிமன்றத்தில் ஆஜரானார். விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் சாதி கலவரம் ஏற்பட்டதால் நாற்பதற்கும் மேற்பட்டோர் மீது வழக்கு தொடரப்பட்டது. அதில் விசிக கட்சியின் தலைவர் திருமாவளவன் மீது பல வழக்குகள் போடப்பட்டது. அந்த வழக்குகளில் ஆஜராகாமல் திருமாவளவன் இருந்து வந்துள்ளார். இந்த வழக்கை விசாரித்த மயிலாடுதுறை நீதிபதிகள் விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் நி திருமாவளவனுக்காக வாதாடிய வழக்கறிஞர்களிடத்தில் நீதிபதிகள் நேரில் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிட்டனர். அதனைத் தொடர்ந்து இன்று மயிலாடுதுறை நீதிமன்றத்தில் நேரில் ஆஜரான அக்கட்சியின் தலைவர், மாவட்ட தலைவர் மற்றும் பொறுப்பாளர்கள், ஏராளமான தொண்டர்கள் பார்ப்பதற்காக வந்திருந்தனர். சிறிது நேரம் சற்று சலசலப்பு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து நீடூர் பகுதியில் முஸ்லிம்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் திருமாவளவன் முன்னிலையில் விடுதலை சிறுத்தை கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டனர். எஸ்ஆர் செவன் டிவி செய்திகளுக்காய் நிருபர் பால்ராஜ்.
போ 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 சஞ்சய். ஏ பிரதாப், ஏ பிரதாப்.